என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் பதினான்காம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மிகுந்த தர்மம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முதல் ஆறு வசனங்கள். அவன் கொர்நேலியு ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அப்போஸ்தலர் பத்து இரண்டு. நேற்று கொர்நேலியு தேவ பக்தியுள்ளவன், தேவனுக்கு பயந்தவன் என்று பார்த்தோம். இப்படி பக்தியும் கடவுள் பயமும் உள்ளவர்கள் அடுத்து ஜனங்களை நேசிப்பார்கள். சிலுவையில் இரு மரத்துண்டுகள் உண்டல்லவா? பெரியதும் நீளமானதுமான ஒன்று மண்ணையும் விண்ணையும் காட்டி இவ்விரண்டையும் இணைப்பது போல் நிற்கும். இது முதலாவது நாம் தேவனை நேசித்து பக்தி செலுத்த வேண்டும்.
தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும் என்பதை குறிக்கிறது என்பர். அடுத்துள்ள மரத்துண்டு
இரு கரங்களையும் விரித்து நிற்பது போல் குறுக்கே இருக்கும். இது நம் சக மனிதர்களை நேசிக்க வேண்டும், உன்னை போல் பிறனை நேசிக்க வேண்டும் என்பதை சுட்டுகிறது என்பர். காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் கூறுகிற அன்பு அர்த்தமற்றது.
கொர்நேலியுவும் முதலில் தேவ பக்தி தேவ பயமும் உள்ளவன் என்று வேதம் சொல்கிறது. அப்படி பக்தியும்
தேவ பயமும் இருந்ததால் அவன் மக்களை நேசிக்கிறான். முக்கியமாக தேவையில் உள்ளவர்களுக்கு மிகுந்த தருமங்கள் செய்து வந்தான். கிறிஸ்துவும்
தன் பிதாவிடம் அன்பு கூர்ந்து ஜெபித்தார்.
அடுத்து தன்னை சுற்றி வாழ்வோரிடம் அன்பும் இரக்கமும் காட்டி சுகமளித்தார், ஆறுதல் படுத்தினார். சகோதரரே, நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவ பக்தியும் தர்ம காரியங்களும் ஒன்றுக்கொன்று ஈடு கொடுக்கிறார் போல இருந்தால்தான் வாழ்க்கை முழுமை பெறும், பயனுடையதாய் இருக்கும். முந்திய அதிகாரத்தில் நாம் பார்த்த தொற்காள் என்னும் சீஷி இதற்கு நல்ல முன்மாதிரியாவாள்.
அடுத்து இந்த கொர்நேலியு
எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தானாம்.
இது பவுல் அடிகளாரின்
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்ற புத்திமதியை நினைவுபடுத்துகிறதல்லவா?
நாம் எந்த வேலை செய்தாலும் எந்த நேரமானாலும் நம் மனம் இறைவனோடு உரையாடி உறவாடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல் நலமானது. இந்த தருமங்களும் ஜபங்களும் தான் கொர்நேலியுவை தேவனுக்கு நினைப்பூட்டி கொண்டிருந்ததாக தேவதூதன் சொல்லுவதை நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம். நாமும் கூட தருமமும் ஜபமும் செய்து நம்மையும் தேவன் அருள் கூர்ந்து நினைவு கூறும்படி நடந்து கொள்வோம். அவருடைய ஆசிர்வாதத்தை முழுமையாய் பெற்றுக்கொள்வோம். தேவனிடத்திலும் மனிதரிடத்திலும் அன்பு கூறுகிறவன் முழுமையான கிறிஸ்தவன். தேவனிடத்திலும் மனிதரிடத்திலும் அன்பு கூறுகிறவன் முழுமையான கிறிஸ்தவன். ஜபம். தேவனே, நான் எப்போதும் உம்மை நினைத்து ஏழைகளுக்கு தர்மம் செய்யும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.